வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல அடுத்த வாரம் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட இருக்கிறது. அன்பு மற்றும் ஆனந்தி தங்களுடைய காதலை வெளியில் சொல்ல முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகேஷிடம் சொன்னால் அவன் மிருகம் போல் மாறிவிடுவான் என்று ஆனந்தி பயப்படுகிறாள். அவள் கையில் எடுத்த கடைசி அத்திவாரம் தான் அவளுடைய அண்ணன் வேலு. உண்மையை சொல்ல போனால் வேலு செய்த காதல் திருமணத்தால் தான் ஆனந்தி குடும்பம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு காதலை பற்றி வேலு அழகப்பனிடம் பேச வாய்ப்பே இல்லை. அதிலும் குடும்ப கௌரவத்துக்காக அழகப்பன் மகேஷுக்கு கொடுத்த வாக்கை தான் காப்பாற்ற நினைப்பார். இதனால ஆனந்தி தன்னுடைய அப்பாவுக்காக மகேஷ் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க இருக்கிறார். அதே நேரத்தில் ஆனந்தி கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அன்புவும் தன்னுடைய காதலில் இருந்து விலகி விடுகிறார். இனி நாம் ஏற்கனவே சொன்னது போல மகேஷ் இவர்களின் காதலை புரிந்து கொண்டு விட்டுக் கொடுத்தால் மட்டும்தான் அழகண்ட காதல் ஜெயிக்கும். என்ன நடக்கிறது என பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.